வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். யாருங்க சொன்னது மதம் இந்து மதம் அழிந்து விட்டதுன்னு? இல்லை, அது ரொம்ப ரொம்ப வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுக்கு உதாரணம் தான் மக்களுடைய இந்த பக்தி மார்க்கங்கள். விரதம் இருக்கிறாங்க, பல நாட்கள் விரதம் இருந்து அதுக்கப்புறம் தான் அந்த பால் குடங்கள்லாம் எடுக்க முடியும். அதை இது வரைக்கும் முகம் சுளிக்காமல் மனம் சோறாமல் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மதம் தான் நம்ம ஹிந்து மதம். அந்த ஹிந்து மதம் அழிஞ்சிருச்சுன்னு யாருமே சொல்லாதீங்க, அழிஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லாதீங்க. அது நல்லா வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. பக்தியும் கூடிக்கிட்டே இருக்குது. எந்த கோயில்லையாவது கூட்டம் குறையுதுன்னு சொல்லுங்கள், கூட்டங்கள் கூடிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் ஹிந்து மதம் அழிந்து விட்டது, ஹிந்து மதம் அப்படி போயிருச்சு அப்படிலாம் எல்லாரும் சொன்னாங்களே நம்பக்கூடாது. மதம் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இது வந்து தானாக வளரும் மதம். இதற்காக எந்தவித பணத்தையும் கொடுக்கறதில்ல, ஒரு உணவு கொடுக்கறதில்ல, பொருள் கொடுக்கறதில்ல, எதுவுமே கிடையாது. நம்மளாக போய் இறைவனை வழிபடுறது. இன்னொன்று வந்து கட்டாயத்தின் பேரில் வழிபடக்கூடிய மதம் கிடையாது ஹிந்து மதம். நம்மளாக விருப்பப்பட்டு வணங்கக்கூடியது தான் ஹிந்து மதம். நம்ம எந்த நேரத்தில் வணங்கணும்னு தோணுதோ நம்ம வந்து வணங்குறோங்க. அது இல்லாமல் கம்பல்சரியாக நீ இந்த நாள் தான் வரணும், இப்படி தான் நீ வழிபடணும் அப்படிங்கிற எந்த ஒரு ரூல்ஸும் ஹிந்து மதத்தில் கிடையாது. உன் விருப்பத்தில் வழிபடு, நீ இறைவனை எந்த முறையில் உனக்கு தெரிந்த முறையில் நீ வழிபடு, அவன் உனக்கு வந்து அருள் புரிவான் என்பது தான் ஹிந்து மதத்துடைய முக்கியமான கொள்கையாக இருக்குது. அதனால் இப்படி பல விழாக்கள் நம்ம ஹிந்து மதத்தில் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த வைகாசி விசாக விழா. இதில் இருக்கக்கூடிய கூட்டங்களே போதும். இறைவன் மீது மக்கள் கொண்டிருக்க பக்தி, அது மட்டுமில்லாமல் பிரச்சனைகளாக இருக்கட்டும் பிணிகளாக இருக்கட்டும் நமக்கும் அகற்றக்கூடிய தன்மை அந்த இறைவன் தந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நமக்கு தெரியுது. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற வீடியோ முருகனுக்காக வேண்டி பால் குடம் எடுக்கிறது, ஏராளமான வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு விழா தான். அதாவது வைகாசி விசாக விழா முருகன் கோயிலில் எவ்வளவு சிறப்பாக நடந்துச்சு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். பெண்கள் எல்லாருமே பால் குடம் எடுத்து முருகனுக்கு கொண்டு வராங்க பாருங்கள். நிறைய தொலைவில் இருந்து நடந்து வர்றாங்க. அந்த பால் குடத்துலேருந்து கொண்டு வர பாலில் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி அதை பார்க்குறாங்க. கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அதோட அந்த கோயில்களில் ஏராளமான அன்னதான நிகழ்ச்சிகளும் நடக்குது. முருகனுடைய அலங்காரத்தை பார்க்குறதுக்கே ஒரு ஆயிரம் கண்கள், ஆயிரம் என்னங்க கோடி கண்கள் வேணும் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அளவிற்கு ரொம்ப அழகாக இருக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களை காக்கக்கூடிய பொருட்டு எம்பிரான் சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து அவதாரம் செய்தவர் தான் முருகன். அதுவும் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம், அவருடைய பிறந்த நட்சத்திரம் தான் விசாகம். அந்த நாளில் தான் நம்ம சிறப்பாக வழிபாடுகள் செய்கின்றோம். இதில் அறுபடை வீடு கோயில்கள் மட்டுமில்லை, எல்லா முருகன் கோயில்களையும் இந்த வைகாசி விசாக விழா மிகவும் சிறப்பாக நடக்கும். அதில் பாத யாத்திரை போகிறாங்க பக்தர்கள், வேண்டுதல்கள் நிறைவேற்றுவதற்காக பால் குடம் எடுக்கிறாங்க, காவடி எடுக்கிறாங்க, அழகு குத்துறது, இப்படி நிறைய வழிபாடுகள் செய்கின்றார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ணிடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.